Hello friends, welcome welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து தினசரி நடப்பு நிகழ்வுகள் டிசம்பர் இருபத்தி இரண்டு தான் பார்க்க போறோம். டாபிக் உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க டாபிக் உள்ளார போலாம். பிரிட்டனுக்கு விமான சேவை ரத்து. பிரிட்டன்ல வந்து புதிய வகை கொரோனா பரவலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கு இடையிலான அனைத்து விமான சேவைகளையும் வந்து தற்காலிகமா ரத்து செஞ்சிருக்காங்க. இதை வந்து யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து இந்தியாவில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை அறுபது சதவீதம் அதிகரிப்பு, மத்திய அரசு அறிக்கை தகவல். கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு எட்டாயிரமா இருந்த இந்த சிறுத்தைகளோட எண்ணிக்கை வந்து இப்போ பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டா வந்து உயர்ந்திருக்கு. அதாவது இந்தியாவில இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து சிறுத்தைகளின் நிலை அப்படின்ற தலைப்புல கணக்கெடுப்பு அறிக்கையை வந்து மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றம் துறை வந்து மேற்கொண்டிருக்கும். சோ அதனால அதோடைய புள்ளி விவரத்தை அதோடைய அமைச்சர், அதாவது மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றம் துறை அமைச்சர் வந்து பிரகாஷ் ஜவடேகர் டெல்லியில டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று வந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பாரு. அடுத்தது நாராயணசாமி நாயுடு பெயரில் விவசாயிகளுக்கு விருது. அதிக அளவுல நெல் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு வந்து வழங்கப்படும் விருது விவசாய சங்கத்தை தொடங்கி வைத்து உரிமைக்காக பாடுபட்ட நாராயணசாமி நாயுடு அவருடைய பெயரை சூட்டப்படும் அப்படின்னு முதல்வர், அதாவது தமிழ்நாட்டுடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்காரு. அடுத்து காங்கிரஸ் மூத்த தலைவர் மோதிலால் வோரா மறைவு. அடுத்து ஜானி முல்லாக்கை கௌரவிக்க ஆட்டநாயகனுக்கு சிறப்பு பதக்கம். பாக்ஸிங் டே டெஸ்ட்ல வந்து ஆட்டநாயகனா தேர்வு செய்யப்படும் வீரருக்கு வந்து முல்லாக் மெடல் அப்படின்ற சிறப்பு பதக்கம் வழங்கப்பட உள்ளது. அதாவது சர்வதேச கிரிக்கெட்ல இங்கிலாந்துக்கு பயணம் மேற்கொண்டு முதல் ஆஸ்திரேலிய அணி கேப்டனா இருந்த ஜானி முல்லாக்க வந்து கௌரவிக்கும் விதமா அவருடைய பெயர்ல அந்த பதக்கம் வழங்கப்படுவது. இதை வந்து ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியம் வந்து தெரிவிச்சிருக்கு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பேட்மிண்டன் போட்டியில் இந்திய அணியின் பி வி சிந்து, ஸ்ரீகாந்த், சாய்னா நேவால் தேர்வு. அடுத்து சர்வதேச ஹாக்கி தரவரிசையில் நான்கு ஒன்பதாம் இடங்களில் இந்திய ஆடவர் மகளிர் அணி. அதாவது நான்காவது இடத்துல வந்து இந்திய ஆடவரும் ஒன்பதாவது இடத்துல வந்து மகளிர் அணியும் இருக்காங்க. கொரோனா நோய் தொற்று சூழல் காரணமா நடப்பாண்டுல வந்து பல்வேறு போட்டிகள் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில வந்து ஹாக்கி தரவரிசையில ஆடவர் அணி இரண்டாயிரத்தி அறுபத்தி மூணு புள்ளிகளோடையும் மகளிர் அணி வந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று புள்ளிகளோடும் அந்த நான்காவது இடத்தையும் ஒன்பதாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. அடுத்து பிபிசியின் இந்த ஆண்டு சிறந்த விளையாட்டு வீரர் விருதை எஃப் ஒன் கார் பந்தய வீரரான லூயிஸ் ஹாமில்டன் வென்றார். இதோட வந்து daily current affairs முடிஞ்சது. நம்ம யூடியூப் சேனலோட நேம் டிஎன்பிஎஸ்சி அப்டேட், நம்ம டெலிகிராம் சேனலோட நேம் டிஎன்பிஎஸ்சி அப்டேட்ஸ். இந்த டெய்லி கரண்ட் அஃபேரோட பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம்ல போஸ்ட் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா தெரிவிங்க. Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த். உங்களில் ஒருவன்.